ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சம்மர் அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே பிப்ரவரி மாதத்துலேயே வெயில் மண்டையை பொளக்குது. பெங்களூர்லேயே மதுரை மாதிரி தான் வெயில் அடிக்குது. ஸோ நம்ம சம்மர் எக்ஸாம் எல்லாம் முடிஞ்ச பிறகு, பிள்ளைங்களுக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம செடியை விட்டுட்டு நம்ம ஊருக்கு ஒரு வாரம் 2 வாரம் போவோம். அப்போ வந்து நம்ம வச்சுருக்க செடியை, பால்கனியில் வச்சுருக்க செடியவோ இல்லை கார் பார்க்கிங்கில் வச்சுருக்க செடியவோ நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். தண்ணி ஊற்றுறது. ஒருவேளை வேலைக்காரங்க யாராவது இருந்தால் அவங்ககிட்ட கொடுத்துட்டு போவோம். அப்படி கொடுத்துட்டு போன எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இருக்குது. அவங்க வந்து நம்ம செடியை குழந்தையா பார்த்து நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். ஆனால் அவங்க வந்து கடமைக்கேன்னு தண்ணி ஊற்றுவாங்க. அதனால நிறைய செடி செத்து போகும். அதை எப்படி நம்ம வந்து இன்றைக்கி வந்து சில வீட்டில் கிடைக்கிற ஜாமான்களை வச்சு சில டூல் மாதிரி செஞ்சு, அதாவது இரிகேஷன் சிஸ்டத்தை வீட்டிலேயே செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். யூஸ்ஃபுல்லான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணியிருக்கிறது ஒரு யூனிக்கான விஷயம். தண்ணி வந்து உங்களுக்கு வந்து 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வந்து எடுக்குது சொட்டு சொட்டாக போகிறதுக்கு. இப்படி 4 to 5 மணி நேரம் எடுக்கிறனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2லேருந்து 4 நாள் வரைக்கும் தாராளமாக தாங்கும். அப்படின்றப்போ நீங்கள் போகிறப்போ நீங்கள் வச்சுட்டு போனீங்கன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு தண்ணி போகும். அடுத்த நாள் 4 நாள் வந்து சூப்பராக வந்து செடி தாங்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்டர்னேட் பார்த்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த இதுக்கு முடிச்சதுக்கப்புறம் இரிகேஷன் சிஸ்டத்தில் உள்ளே இருக்கிற அந்த இன்லெட் லைனோட டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் நான் பேசியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்க வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க வியூவர்ஸ்க்கு நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், ஹோம்மேடு இரிகேஷன் சிஸ்டம் எப்படி செய்யலாம்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த பென்சில், உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த பென்சில் வாங்கி கொடுத்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா இதை அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கலாம். உள்ளேருந்து இன்னொரு இது வரும். அப்படியே சேஞ்ச் பண்ணுற மாதிரி அந்த சின்ன கீழே பிளாஸ்டிக் இருக்கும். அதை நீங்கள் இந்த மாதிரி வேஸ்ட்டாக போன பென்சில் இருந்துச்சுன்னா அந்த பென்சிலோட ஒரு நிப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த முன்னாடி இருக்க அந்த உக்கை வந்து
அப்படி காமிங்க சார்.
அந்த முன்னாடி இருக்க உக்கை வந்து க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இது முன்னாடி வந்து கொஞ்சம் நேரோவாக இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுவே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இது வெளியே பக்கமாக வச்சுக்கோங்க. அந்த முன்னாடி இருக்கிற அந்த நேரோ பக்கத்தை வந்து இந்த நம்ம பாட்டிலோட மூடி, நம்ம நார்மலாக 1 லிட்டர் பாட்டிலை நம்ம சொன்ன ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பாட்டில் வச்சு தான் நம்ம எல்லாத்தையுமே பண்ணுறோம். ஸோ உங்களோட ட்ரிங்கிங் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி வந்து சின்னதாக இது போகிற சைஸுக்கு கரெக்டாக இந்த மாதிரி ஓட்டை போட்டு உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து இந்த நான் வச்சுருக்கேன் பாருங்கள் காட்டன். ஸோ இந்த மாதிரி காட்டனை வந்து உள்ளே நல்லா ஈரத்தில் நனைச்சிட்டு உள்ளே அமுக்கி வச்சுருங்க. ஸோ அப்படி அமுக்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து எவ்வளோ நேரம் எடுத்து போகணுமோ அவ்வளோ தூரம் வந்து ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப பிளாக் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு நீங்கள் அமுக்கி வச்சிட்டிங்கன்னா தாராளமாக வந்து இது நான் சொன்னது வந்து வீடியோவில் முன்னாடி இன்ட்ரோடக்ஷனில் சொன்ன மாதிரி 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் சொன்னேன். பட் ஆனால் இது வந்து 6 மணி நேரம் 7 மணி நேரம் வரைக்கும் ஓடும் போல். அது வரைக்கும் ஓடிச்சு. பட் என்னால் அதை ஸ்பீடாக போட்டு அதெல்லாம் எடிட் பண்ணி போடணும் அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன் இதை. இதில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சிம்பிளாக வந்து இந்த இயர்பட்ஸை வந்து ரெண்டாக கட் பண்ணி அந்த டிப்பை வந்து இதில் இந்த சைடில் போடுறாங்க. அதில் என்ன இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நம்ம போட்டோம்னா அதுலேயும் வருது தண்ணி. பட் ஆனால் தண்ணி கொஞ்சம் குயிக்காக வந்து போயிடுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரமே தாராளமாக தாக்கு பிடிக்குது. ஸோ இது பண்ணும்போது நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். சைடில் அந்த ஒரு குச்சி வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா சைடில் இப்படி ஒரு 30 டிகிரியில் வந்து நீங்கள் பாட்டில் வந்து குத்தி அதை தான் நீங்கள் அப்படி தான் விடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தண்ணி விடும்போது அந்த தண்ணி வந்து அந்த சொட்டு சொட்டாக போகும்போது இந்த குச்சி வந்து மண் லூஸ் ஆகும்போது இந்த குச்சி சாஞ்சிருது. அப்போ நம்ம ஊரில் இல்லைன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் எப்பயுமே பாட்டில் வந்து ஒரு 30 டிகிரி இதில் வந்து சாய்ச்சி மூண்டி அந்த சைடில் அந்த தொட்டியோட ஃப்ரேமில் அந்த குச்சி லைட்டாக சப்போர்ட்டில் நிற்கிற மாதிரி வச்சுட்டு போயிட்டீங்கன்னா சூப்பரான இரிகேஷன் சிஸ்டம் உங்கள் வீட்டுக்கு நல்லா இருக்குது. இது இந்த பென்சில் கண்டிப்பாக வந்து யாருக்கும் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பால் பாயிண்ட் பென்னோட பின்னாடி இருக்கிற அந்த லாஸ்ட் டியூப் இருக்குல்ல, அதை கட் பண்ணி நீங்கள் அதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்குள்ளே வந்து நீங்கள் நீட்டாக ஒரு பஞ்சை போட்டு அடைச்சி யூஸ் பண்ணிங்கன்னா தாராளமாக இருக்கும். ஸோ இதை என்ன பண்ணணும், இந்த மாதிரி சின்னதாக பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். பண்ணி முடிச்சுட்டு பாட்டிலில் நீட்டாக இப்படி இது பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டா பாட்டிலில் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி இது செலோ டேப் போட்டுக்கோங்க. கயர் கட்டி பார்த்தேன், கயர் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. செலோ டேப்பு மட்டும்தான் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. இப்படி கீழே பண்ணிவிட்டு தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு இங்கே ஒரு குண்டூசியில் வந்து நீங்கள் வந்து குண்டூசியில் வந்து இங்கே வந்து ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. அந்த ஏரேஷன் போனால் மட்டும்தான், எல்லாத்துக்குமே இந்த லாஜிக் தெரியும், அங்கே ஏரேஷன் போனால் மட்டும்தான் இங்கே சொட்டு சொட்டாக தண்ணி வரும். ஸோ இந்த லாஜிக்கை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த சம்மரில் உங்கள் செடியை காப்பாற்றுறதுக்கு யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அந்த மாதிரி செஞ்ச செட்டப்பை கொண்டு வந்து நம்ம ரோஸ் செடியில் வந்து நட்டு வச்சு உண்மையிலே ரியலாக எப்படி இருக்குது நம்மளோட அனுபவம் அதை அப்படிங்கிறத தான் இதில் கேப்சர் பண்ணோம். ரோஸ் செடியில் ஆல்ரெடி டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து பதியம் போட்டிருக்கோம். அந்த கவர் உங்களுக்கு தெரியும். இந்த இதை வந்து உக்காந்து மெனக்கெட்டு ஒரு எத்தனை சொட்டு வருது ஒரு நிமிஷத்துக்கு அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 23 சொட்டு வரைக்கும் வந்து இது வந்து வருது. இது வந்து ரெக்கார்டடு. இதை வந்து சும்மா வந்து நம்ம வாயில் வடை சுடலை, இதை எண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்து காமிச்சிருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பான முறையில் இதை யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து நேராக பார்க்கும்போதோ இல்லை டெமோ பண்ணும்போதோ இல்லை நம்ம கற்றுக்கும் போதோ அது ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை செய்யும்போது தான் அதில் என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அந்த மாதிரி தான் இந்த ஒரு குச்சியில் வந்து நம்ம இதை செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு இதை நான் ஊண்டி வச்சப்போ நல்லா ஸ்ட்ரென்த்தாக நின்றுச்சு. ஆனால் டிஃபிகல்ட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து தன்னைத்தானே மரத்தில் உட்காந்துட்டு கிளை மேலே உட்காந்துட்டு நம்ம கிளைய வெட்டுற கதையாக இந்த தண்ணி வந்து உழுக உழுக அந்த சாயில் வந்து லூஸ் ஆகி இந்த குச்சி சாஞ்சிருது. ஸோ நம்ம ஊருக்கு போகும்போது இதை யாரும் நோட்டீஸ் பண்ண இருக்க மாட்டாங்க. இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். ஸோ இதை அனுபவித்து ஒரு வச்சுட்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் கழித்து போய் பார்க்கும்போது இது கொஞ்சம் லைட்டாக சாஞ்சிருந்தது. சரி சாஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். மறுபடியும் பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக சாஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எடுத்து மறுபடியும் இன்னொரு இடத்துல வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து 30 டிகிரியில் வைக்கணும் அப்படிங்கிற பாடமே அதுலேருந்து தான் கற்றுக்கிட்டேன். ஸோ நீங்களும் அந்த தப்பை செய்யாதீங்க. சின்ன விஷயந்தான், ஆனால் அது முக்கியமான விஷயம். எப்படி ஒரு தையல் வந்து 9 தையலை சேவ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி வந்து சின்ன விஷயமா இருந்தால் கூட அது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது இந்த மாதிரி நம்ம செட்டப்பை யூஸ் பண்ணும்போது. ஸோ தயவு செய்து அந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி செட்டப்பை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 30 டிகிரியில் வந்து அந்த கம்பை கரெக்டாக ஊண்டி அதுக்கப்புறம் வந்து அந்த கம்பை வந்து அந்த பாட்டோட எட்ஜில் வந்து சப்போர்ட் இருக்கிற மாதிரி வச்சுட்டு போயிட்டிங்கன்னா பெர்ஃபெக்டாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இன்கேஸ் இன்னமும் நான் ரொம்ப சேஃபாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு கம்பை எடுத்து 2 கம்பில் இந்த பாட்டிலை வந்து இந்த செட்டப்பை வந்து செஞ்சுட்டு அந்த செலோ டேப்பை ஒட்டிட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பான முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% வந்து இது செஞ்ச திருப்தியும் செடியையும் காப்பாற்றுறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில், கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நானுமே வந்து ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தேடி தேடி நம்ம செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ தேடுற எல்லா விஷயத்தையும் உங்களோட பகிர்ந்துக்குவோம். சந்தோஷமாக இருக்குது. சில விஷயங்கள் சந்தோஷத்தை கொடுக்குது, சில விஷயங்கள் தோல்வியில் அடையுது. லாஸ்ட் வீடியோ கூட போட்டிருப்பேன், ரொம்ப ஏமாந்து போய் ஹனிபீயை வந்து வளர்த்து ஏமாந்து போனேன் அப்படின்னு சொல்லி. பட் அது கூட ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தோல்வி கூட சுகமான வெற்றி அப்படின்னு சொல்லி. அவங்க வார்த்தைகள் வந்து உண்மையிலே நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை திங்க் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்மளை தூண்டுது. இந்த மாதிரி கமெண்ட்ஸை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கமெண்ட் போட்ட அந்த நல்லுள்ளத்துக்கு ரொம்ப நன்றி. இந்த சிஸ்டத்தில் நம்ம இன்னொரு விஷயம் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாட்டில் ஃபுல்லாக இருக்கும்போது ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 22லேருந்து 23 சொட்டு தான் வருது அப்படின்னா, போக போக பாட்டிலோட தண்ணி கம்மியாக ஆக ஆக, லெவல் கம்மியாக ஆக ஆக ப்ரெஷர் கம்மியாகும். இந்த இந்த லாஜிக்கில் தான் வந்து இரிகேஷன் சிஸ்டமும் ஒர்க் பண்ணுது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து செடிக்கு தண்ணி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சிஸ்டத்தை இப்போ யூஸ் பண்ணுங்கள். வீடியோவில் ஏற்கனவே வந்து சிறு குறு விவசாயி சான்றிதழ் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்கோம். ஈஸியான முறையில் நம்ம அங்கே அதை வாங்கலாம். 3 டாக்குமெண்ட்டு தான். அதில் 2 டாக்குமெண்ட்டு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருந்து, ஒன்று ஃபோட்டோ, இன்னொன்று பட்டா. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைட்டில் இருந்தே செல்ஃப் டிக்ளரேஷன்ற ஒரு ஃபார்ம் வரும். இந்த 3 அதுலேருந்து டவுன்லோட் பண்ணி இந்த 3 டாக்குமெண்ட்டை வச்சே நம்ம வந்து அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிடலாம். வாங்கின சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா, சொட்டு நீர் பாசனம் நம்ம விவசாய நிலத்தில் போடுறதுக்கு பயன்படுத்தலாம் மானிய முறையில். இந்த வீடியோவை பார்க்குற எந்த நண்பருக்காவது அவங்க விவசாய நிலத்தில் வந்து மானிய முறையில் வந்து சொட்டு நீர் வந்து போடணும்னு நினச்சிங்க, நல்ல கம்பெனியில் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நான் வந்து எனக்கிட்ட இருக்கிற காண்டாக்டை வச்சு உங்களுக்கு நல்ல விதமாக நல்ல முறையில் வந்து நம்ம சொட்டு நீரை வந்து உங்கள் நிலத்தில் போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேவைன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஏற்கனவே ஊண்டி வச்சதில் தண்ணி இறங்குனதில் மண் எவ்வளோ பொல பொலன்னு ஆயிடுச்சுன்னு, அதனால் அந்த குச்சி விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த குச்சியை தொட்டியோட இன்னொரு முனையில் வந்து 30 டிகிரியில் வந்து ஊண்டி வச்சேன். ஸோ இந்த தவறை நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் பண்ணும்போது 30 டிகிரியில் நல்ல ஒரு எட்ஜில் நீட்டாக பண்ணி வச்சுருங்க. இதுவுமே நான் வந்து அதுக்கப்புறம் அதை அனலைஸ் பண்ணலை. இந்த இடத்துல வச்சதுக்கு அப்புறமும் இது விழுந்தது. அதுக்கப்புறம் தான் நான் எடுத்து அதை 30 டிகிரியில் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் அந்த தவறை செய்யாதீங்க. தவறுகள் வந்து ஒரு தடவை பண்ணும்போது அது மன்னிக்கப்படும், தவறுகள் திரும்பி செய்யும்போது அது மன்னிக்கப்படாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தவறை நீங்கள் செய்யாதீங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இரிகேஷன் சிஸ்டமோட மெக்கானிசமை பார்க்கலாம். 2-3 இமேஜ் எடுத்து கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தண்ணி வந்து ஒரு இடத்துல கலெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் அதை வந்து ட்ராவல் பண்ணுற அந்த டிசைன் வந்து ப்ரெஷரை க்ரியேட் பண்ணும். அந்த ப்ரெஷரில் தான் தண்ணி வந்து இன்லெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மல் ஃப்ரேஸில் இன்லெட்டுன்றது நம்மளுக்கு தண்ணி உள்ளே வர்றது. பட் இங்கே என்ன அப்படின்னா இன்லெட்னா தண்ணி வெளியே போகிறது, நிலத்துக்கு போகிறது. இந்த பைப்பில் காட்டுற மாதிரி வெளியே போகுது பாருங்கள், அதான் இன்லெட். இந்த மெக்கானிசத்துக்கு வர்ற தண்ணியோட பாயிண்ட்டு தான் அவுட்லெட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் ஸ்ப்ரிங்க்லர்னுவாங்க. தண்ணி இதே பாயிண்ட்டுக்கு வந்து வெளியே வந்து மழை மாதிரி தெரிக்கும். இன்னமும் இந்த இரிகேஷன் சிஸ்டத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.